Honorable Governor ஒருக்கா இதுல ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். என்னண்டா ஒரு சிலர் வந்து ஆக்சுவலி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுடைய சர்வீஸை எஃபிஷியன்ட் ஆக்குறது எங்கள் எல்லாருக்கும் அது பொ- பொதுவான ஒரு விஷயம்.
அதில் படு மோசமாக இருக்குது.
அதை செய்யக்க ஒரு சிலர் அதை அஹ், குழப்ப பார்க்கறதுக்கு விடக்கூடாது. I think Honorable Governor will
இல்லை, இது இதில் என்னன்னு சொன்னால் உண்மையாக அதுக்கு ஒரு டாக்டரை அப்பாயிண்ட் பண்ணி மிஸ்டர் பார்தீபன் வந்து டியூட்டி அசியூம் பண்ணி போட்டு அங்கே இந்த இதன்படி அவர் ஃபாரின் ட்ரைனிங், அப்போ அவர் ஃபாரின் ட்ரைனிங்குக்கு போயிட்டார். போன பிறகு ஆஸ் யூஷுவல் நாங்கள் ஒரு இன்டரிம் அரேஞ்ச்மெண்ட் செய்தனாங்க, பாயிண்ட் பின்னோட இருக்கிற ஒரு ஆளை ஆக்டிங்காக போட்டது. இப்போ அதான் அந்த அந்த நார்மல் அந்த அரேஞ்ச்மெண்ட் வந்து அப்படி தான் இருந்தது. பட்டு எங்கட ஒரு கன்சல்டேஷன் இல்லாமல் ஒரு பேராஷூட் அப்பாயின்மெண்ட் ஒன்று நடந்தது. இந்த இப்போ வந்த ஆளை கொண்டு வந்து ஹெல்த் மினிஸ்ட்ரி போட்டது. அதில் வித்தவுட் the consultation என்னோட
யார் எந்த பேருக்கு டாக்டர் அச்சுதன் ராமநாதன்.
அது வித்தவுட் the consultation என்னோடும் இல்லை, பிடியோடும் இல்லை, ஒரு எந்தரும் இல்லாமல் போட்டது. அப்போ it was something went wrong. இப்போ இதில் இப்போ அவங்க ட்ரேட் யூனியன் ஆக்ஷனை they inform the um, mother union and they having a trade union action where we inform the um, secretary where I think we are waiting for that. Uh, என்னன்னா
Honourable Governor, நீங்கள் சொல்றது சரி. அதாவது அது நீங்கள் சொன்ன மாதிரி பிழையான விதத்தில் போட்டிருக்கிறது ஒரு விஷயம். ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக ஆக்சுவலி அந்த ஏரியா கம்யூனிட்டிகிட்ட இருந்து ஹாஸ்பிட்டல் வெல்ஃப், அதாவது ஷேர் ஹோல்டர்ஸ், ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எல்லார்ட்டையும் இருந்து வர நியூஸ், அவர் வந்த கொஞ்ச நாள்லயே ஹாஸ்பிட்டலுடைய இம்ப்ரூவ்மெண்ட் பயங்கரமாக கூடி இருக்குது. அதாவது இப்போ ஆக்சுவலி அந்த ஹாஸ்பிட்டலை மறுபடியும் இயக்க வைக்கிறதுக்கு பல வேலை திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார். So maybe the appointment is wrong, the way he came is wrong, whatever. But அவருடைய செயற்பாடு உண்மையிலேயே வரவேற்கத்தக்கதுன்றது அந்த area community, even hospital stakeholders எல்லாருமே சொல்லி நம்ம ஒருக்கா ப்ளீஸ் கன்சிடர். என்னென்னா நாங்கள் ஹாஸ்பிட்டலை எஃபிஷியன்ட் ஆக்கி அதை ப்ராப்பராக ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு இதெல்லாம் காலம் ஆக்சுவலி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல I think you I was the D C C chairman then. அந்த நேரம் நீங்களும் இருக்க தான் அந்த ஜென்ரேட்டர் சம்பந்தமான ஒரு கதை நடந்தது. அஹ் அங்க வந்து பார்த்து அதை ஆக்டிவேட் பண்றேன்னு சொல்லியும் இன்றைக்கும் அதே விஷயத்தை காய்ச்சி கொண்டிருக்கிறோம்டா there is something wrong, Honorable Governor, please. அந்த ஹாஸ்பிட்டல் அந்த பப்ளிக்குக்கு ஒரு பேஸ் ஹாஸ்பிட்டலாக ஃபங்க்ஷன் பண்ண வேண்டிய முழு சேவைகளையும் செய்யாதபடியாகத்தான் இப்போ இவர் வந்து செய்யக்க அந்த பப்ளிக் அதை ஃபீல் பண்ணினாங்க. ஸோ ஒரு ப்ளீஸ் அதற்கு ப்ளீஸ் கன்சிடர் பண்ணாம அந்த விஷயத்தை.
அந்த டென் அங்கே ஒரு டென்ஷன் வந்து கூடி கொண்டு இருக்குது. தயவுசெய்து வந்து அதில் நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல நான் அதை தலையிட்டு இதை ஒன்று பார்க்க வேணும்.
என்னன்னா இல்லை
இல்ல, நேற்று யாரோ அடிப அடிபட் அடிபாடும் நடந்திருக்குன்னு சொல்லியும்
அடிபாடும் நடந்திருக்கு. என்னன்னா இல்லை உண்மையாக இல்லை எனக்கு Too many cooks spoil the soup மாதிரி தான் உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒன்று எங்களை விட வேணும் நிர்வாகம் செய்ய, இல்லாட்டா அவை செய்யணும். இப்போ நான் இதில் இப்போ இப்போ எனக்கு ஒன்றும் செய்யலாமல் இருக்கேன்னா this appointing authority என் கையில் இல்லாமல் போயிட்டுது. எனவே we inform officially and seeing what's happening. இன்றைக்கு எனக்கு ஒரு டைம் தாங்க, will see.
sure, As நீங்களும் ஒரு இந்த பிரதேசத்தினுடைய பிரதிநிதி என்ற அடிப்படையில் நான் சொல்றேன், பொதுமக்களுடைய கருத்து இவருடைய சேவை சரியா செய்து கொண்டிருக்கிறார். அதுல அஹ், அது குறிப்பாக சொல்லப்படுது, இந்த எங்களுடைய மொழி பேச முடியாத ஒரு சில மருத்துவர்கள் தான் இதுக்கான இன்ஃப்ளூயன்ஸை கொடுத்து அஹ், அவரை தூக்குறதுக்கு யூனியன் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு பயன்படுத்தினேன்.
இல்லை, அப்படி இல்லை. I had because I had something I will tell you.
குழப்பம் வருதுன்னு சொன்னால் நீங்கள் அதை வந்து ஒரு விசாரணை ஒன்று பண்ணித்தானே வேணும்.
கௌரவ மருத்துவ அமைச்சர் அவர்களுக்கு.
நீங்கள் அது ஒரு விசாரணை ஒன்று நடத்தத்தானே வேணும்.
இல்லை, இப்போ இது சம்மந்தமாக நேற்று பிடிஹெச்எஸ் போய் வந்து செக்ரட்டரியை சந்திச்சுட்டார்.
ஓ.
செக்ரட்டரி சந்தித்து இன்னும் என்ன ச- நான் இன்னும் ஆளை சந்திக்கிறதுக்கு என் வாரம் சொல்லியிருக்கேன். அவர் is coming with some reports. அவர் வாரதான் நடந்த நடந்தது.
இல்ல இப்போ அங்கே இப்போ இருக்கிற தகவல்களின்படி இப்போ அந்த இப்போ அங்கிருந்து நேரடியாக நியமிக்கப்பட்ட ஆளால் தான் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறதா தான் சொல்லப்படுது. வந்து அது ஒரு தேவையற்ற பிரச்சனைகளை கிரியேட் பண்ணி கொண்டு இருக்குது. வந்து அப்போ இதால தான் இப்போ யூனியன் ஆக்ஷனுக்கும் போகுது. அப்போ நீங்கள் அது சம்பந்தமாக வந்து இப்போ நீங்கள் ஒரு ஆளுநர் என்ற முறையில் செயலாளரோட இந்த மினிஸ்ட்ரி செக்ரட்டரியோட தொடர்பு கொண்டு அவரை வந்து இடமாற்றத்தை செய்து வந்து நிலைமையை சுமூகமாக்குறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கவும்.
இல்லை, ஆல்ரெடி அதெல்லாம் செய்துட்டேன். எனக்கு அவரோட ரிப்போர்ட்ஸ் இன்னும் க கையில் வராதபடியாக எனக்கு சொல்ல இல்லாமல் இருக்கு. என்னென்னா பிடி வந்துட்டு வந்துட்டார். பிடிஎம் சந்திக்கல, இப்போ பிடி முடியத்தான் சந்திக்கணும்.
நீங்க வந்து இப்ப இருக்கிறவரை தூக்கிட்டு செய்யணும்.
இல்லை, இப்போ இதுதான் நிலைமை குழப்பம் வந்து அப்படித்தான் போய் கொண்டு இருக்குது. என்னன்னு சொன்னால் இப்போ முழு ஹாஸ்பிட்டல்ஸும் வந்து குழம்புற அளவுக்கு தான் நிலைமை போகுதுன்னு சொல்லி சொன்னால் ஒரு ஆள் வந்த உடனே வந்து மற்ற ஆட்கள் இருக்கலாம். ஆனால் இருக்கிற அவ்வளோ பேரும் வந்து அந்த குழப்பத்தையும் வந்து தான் பிரச்சனை.
அப்படித்தானே சரி சரி பிள்ளைக்கு அப்பால ஆனரபிள் எம்பி ஸ்டாஃபோட ஒர்க் பண்ணணுமென்னு ஒன்று இருக்கு தானே, அதான் முக்கியம். இப்போ ஜிஎம்ஓயை பொறுத்தவரையில் அவங்களுக்குள்ள ஒரு கன்ஃப்ளிக்ட் சுச்சுவேஷன் வந்து உருவான பிறகு as usual they will go for trade.
I agree. என்னென்னா அது விளங்குது ஹானரபிள் கவர்னர். ஆனால் என்னென்னா ஜஸ்ட் கன்சிடர் இந்த அளவு காலம் ஏன் அந்த ஹாஸ்பிட்டலால் அந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் செய்ய முடியாம இருந்திருக்குன்றதுக்கான அப்படின்னா அதுக்கான ஒரு இன்கொயரியை வைக்கத்தானே வேணும் ஹானரபிள் கவர்னர்.
இல்லை, இப்போ
ஏனெண்டா ப்ரீவியஸாக இருந்த அஹ், ப- அதுல இருந்த போஸ்ட்ல இருந்த பொசிஷன்ல இருந்த அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் ஏன் அதை செய்யல?
இல்லை, பி பி
அப்ப இதுக்கு பின்னணியில வேற எதுவும் இருக்கா?
இல்லை, இதில் என்னென்னா எனக்கு எனக்கு அந்த எனக்கு இல்லை, எனக்கு இதில் ஒரு சின்ன கன்சர்ன் ஒன்று இருக்கு.
ஏன்னா எங்கட எல்லாருமே ரெஸ்பான்சிபிள் பப்ளிக் தான்.
என்னென்னா ஒரு ஃபார் லாங் டைம் எங்களுக்கு இந்த சீனியர் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் அந்த Middle level medical administrators appointment வந்து நடக்கல. ஏன்னா அது கேஸ் ஒன்று போய் கொண்டிருந்தது. அப்போ அதால் அந்த அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து all all over the island நடக்கல. இப்போ லாஸ்ட் ஒரு நான் நினைக்கிறேன் த்ரீ மந்த்ஸுக்கு முதல் தான் அந்த கேஸ் முடிந்து, அதுக்கு பிறகு தான் பிஎஸ்சின்ற அப்ரூவல் கிடைச்சது ஹெல்த் மினிஸ்ட்ரிக்கு அந்த இன்டர்வியூஸ் நடத்துவதற்கு. அப்போ அதுக்கு பிறகு அப்ளிகேஷன் கால் பண்ணி இன்டர்வியூ வந்து அதிலும் சின்ன ப்ராப்ளம் வந்து பிறகு இன்டர்வியூ கேன்சல் பண்ணி தான் இப்போ தான் now we have appointed இந்த சீனியர் லெவல் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ், அந்த மிடில் லெவல்.
இப்போ அவையில வேலை செய்யாம இப்ப திருப்பி விட்டா திருப்பி அதுவும் இல்லாம போகும்.
இல்லை, அந்த அப்பாயின்மெண்ட்ஸின் படி தான் டாக்டர் காண்டிபன் வந்து இங்கே டியூட்டி அசியூம் பண்ணிட்டு போனவர். அவர் தான் ஒரிஜினல் அந்த எம்எஸ் இங்கே. அப்போ ஆனால் அவர் அவங்களுக்கு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. அவங்க அந்த அப்பாயின்மெண்ட்ஸை எடுத்துட்டு அவங்களோட ஃபாரின் ட்ரைனிங் பீரியட்ஸை தி முடிச்சு போட்டு திருப்பி வரலாம். அந்த நேரம் மட்டும் நாங்கள் ஒரு இன்டரிம் அரேஞ்ச்மெண்ட் செய்யணும். அப்போ அதை தான் நாங்கள் செய்திருந்தோம் நாங்கள். ஆனால் there was some issue. நான் அது பர்சனலாக உங்களுக்கு சொல்கிறேன்,
ஒருக்கா ஷூர். ஆனால் இதே ஒருக்கா பாருங்கம்மா, என்னடா இப்போ இதை பொதுவான பிரச்சனை இல்லை, அடிபட்டுற அளவுக்கு அதுவும் படித்த அதுவும் மருத்துவத்துறையில் இருக்கிறார்கள் அடிபாடுகளுக்கு போகிறதுண்டா சம்திங் பிஹைண்ட், அதுக்கு பின்னால் கணக்கு இருக்க வேண்டி இருக்குது. ஒருக்கா அதையும் ஒருக்கா செக் பண்ணுங்க.
ஒரு ஒருக்கா பார்க்கணும். அப்போ அதால் சில இடங்களில் சில விஷயங்கள் எஃபிஷியண்ட்டாக மேனேஜ் பண்ணப்பட இல்லைன்றதை நான் ஐ I agree. என்னென்னா இந்த இருந்த ஆக்கள் ஒருத்தரும் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் இல்லை. அவை வந்து உண்மையாக ஒரு டாக்டர்ஸ் அப்படியான ஆக்கள் தான் அது இருந்தது.
கம்யூனிட்டி மெடிசன் படிச்சோம்.
எனவே அந்த எஃபிஷியன்ட் மேனேஜ்மெண்ட் இல்லைன்றதை நான் அக்ரி பண்ணுறேன். அது நானும் நாங்களும் ஃபைட் பண்ணி
இப்போ வந்திருக்கிறவர் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் தான், அட்மினிஸ்ட்ரேட்டர்.
இவர் அட்மினிஸ்ட்ரேட்டர்
அப்போ அது சரியான ரோலை தான் செய்கிறார்.
செய்யணும். அப்போ அதால் இப்போ புதுசாக போட்டிருக்க காண்டிபன் ஆக்கள் எல்லாம் they administrator, they underwent அந்த ட்ரைனிங், அவங்களோட போஸ்ட் கிராஜுவேட் ஆஃப் மெடிசன் அதெல்லாம் போய் வந்த ஆக்கள். எனவே அந்த வகையில் இப்போ தான் ஜஸ்ட் உங்களுக்கு தெரியும், இப்போ பிடிஹெச்எஸ் அப்பாயின்மெண்ட், ஜப்பான் ஆர்டிஹெச்எஸ் எல்லாமே அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் வந்திருக்கிறோம். எனவே இப்போ கடந்த காலத்தில் நடந்ததையும் இனி நடக்க போகிறதையும் நான் கம்பேர் பண்ணி தான் சொல்ல வேணும். என்னென்னா is now it's getting the correct.
ஆனால் இப்போ என்னென்னா நீங்கள் சொன்ன மாதிரி இப்போதான் எல்லாம் பிளேஸில் ஃபோல் பண்ணுன்றேக்க அதை விரும்பாத பலர் அதை அதை குழப்புறதுக்கு முயற்சிக்கவும் கூடும். அப்போ அதையும் ஒருக்கா கன்சிடர் பண்ண தான் சொல்லுவேன்.